பிரைஸ் the லார்ட்ங்க. கொஞ்சம் கேளுங்களேன். இன்னைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை உங்க கூட பகிர்ந்து கொள்வதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். கர்த்தர் எகிப்திலிருந்து கானானுக்கு ஜனங்களை கொண்டு போனார்னு நம்ம எல்லாரும் வாசிச்சிருப்போம். இன்னைக்கும் உபாகமம் பதினோராவது அதிகாரத்திலிருந்து ஒரு சில சத்தியங்களை உங்க கூட பகிர்ந்து கொள்ள போறேன். ஐந்து குறிப்புகளை குறித்து நான் இன்னைக்கு பேச போறேன். நீ விட்டு வந்த எகிப்து நீ சுதந்திரிக்கிற போகிற கானானை போல இருக்காதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறார் இல்லையா? அதாவது கானான் மீது கர்த்தருடைய கண்கள் நோக்கமா இருக்கிறது. பதினோராவது அதிகாரத்துல இருந்து ஐந்து குறிப்புகள் என்ன அப்படின்னா, நம்ம கர்த்தரை நம்ம முழு இருதயத்தோட அன்பு செய்யணுமா,
Love with your full heart.
கர்த்தரை அன்பு செய்யணும். ரெண்டாவது, அவரை சேவிக்கணும். அவரை தவிர வேற எந்த தெய்வங்களையும், அதாவது தெய்வம் என்று குறிக்கப்படுகிற எதையுமே நம்ம வணங்க, இயேசு கிறிஸ்து தான் நமக்கு தெய்வம்னு சொல்லி அவரை சேவிக்கிற ஜனங்களா இருக்கணுமா, அதாவது சர்வ் காட் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஒபே his words, அவருடைய வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படியணுமா. நான்காவது, be alert for the sin, அதாவது பாவங்களுக்கு நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஐந்தாவது, இந்த நம்மளோட நற்குணங்களையும் நமக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்களையும் எல்லாவற்றையும் நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு ஃபார்வர்ட் பண்ணணுமா. அதனால இந்த அஞ்சு குறிப்புகளை உங்க வாழ்க்கையில நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நானும் ஃபாலோ பண்ண போறேன், நீங்களும் உங்க வாழ்க்கையில இந்த அஞ்சு குறிப்புகளை ஃபாலோ பண்ணுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமா அடுத்த ஜெனரேஷனுக்கு ஒரு எடுத்துக்காட்டாவும் சாட்சியாகவும் வைக்க போறாரு. அஞ்சு விஷயத்தினால என்ன நடக்க போகுதுன்னு தானே கேக்குறீங்க. இந்த அஞ்சு விஷயத்த நம்ம ஃபாலோ பண்றதுனால என்னை விட பலத்த ஜாதியை நான் துரத்துவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்காரு. ரெண்டாவது ஆசீர்வாதம் என்னன்னா, நான் மிதிக்கிற தேசம் எல்லாம் என்னுடையதாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவது காரியம் என்ன அப்படின்னா, எனக்கு முன்னாடி ஒருத்தரும் எதிர்த்து நிற்க போறதில்ல அப்படின்ற விசுவாசத்தோட இந்த வார்த்தைகள் அமைஞ்சிருக்கிறது. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கர்த்தர் நம்ம முன்னாடி ஆசீர்வாதத்தையும் வச்சிருக்காரு, சாபத்தையும் வச்சிருக்காரு. Blessings and curses. இதுல நம்ம எதை சூஸ் பண்றோன்றது தான் முக்கியம். ஆசீர்வாதத்தை சூஸ் பண்றோம் அப்படின்னா நிச்சயமாய் உபாகமம் பதினோராவது அதிகாரத்துல இருக்கிற இந்த ஐந்து குறிப்புகளை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களையும் உங்க குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.